அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்து கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் 15, 16 இந்த 2 நாள் கூட்டத்திற்காக நீங்கள் ஜெபித்திருக்கிறீர்கள். உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டிருக்கிறது. உண்மையாகவே வந்த ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கர்த்தர் தீர்க்க தரிசனமாக பேசினார். மூன்றாம் தலைமுறை வரையில் என்ன நடந்ததுன்னு சொல்லி விவரித்து சொன்னார். அநேக பிள்ளைகள் வந்த அத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய டெலிவரன்ஸ், ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கட்டவிழ்த்து விட்டார். வந்த மக்களுக்கு மாத்திரம் ஊழியர்களுக்கும் அது ஆச்சரியமும் அது அதிசயமாய் காணப்பட்டது. தேவ சமூகத்துக்குள்ளாக ஜெபித்த உங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். என்னை அழைத்து பயன்படுத்தின அருமையான போதகர் குடும்பத்திற்காக, போதகர் அம்மா குடும்பத்திற்காக 2 சனிக்கிழமையும் 15ஆம் தேதியும் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் பயன்படுத்தின அன்பு போதகர்களுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். உங்கள் ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நீங்கள் தூரத்தில் இருந்தாலும் அடியேன் உங்களுக்காக செபித்து கொண்டிருக்கிறேன். இதில் யாரெல்லாம் பங்கு பெற்று ஜேசிஎஸ்க்குள்ளாக இருக்கிறீங்களோ, இதுக்காக செபிக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் எல்லாருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் தாவீது மேலே வைத்த அந்த பெரிய கிருபை உங்கள் மேலேயும் வந்து அப்படியே அமரும். ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 33வது அதிகாரம் 13வது வசனம், 33:13. தூரத்தில் உள்ளவர்களே, நான் செய்கிறதை கேளுங்கள், சமீபத்தில் இருக்கிறவர்களே, என் பராக்கிரமத்தை அறிந்து கொள்ளுங்கள் என்கிறார். தூரத்தில் இருக்கிறவர்களே, நான் செய்கிறதை கேளுங்கள், சமீபத்தில் இருக்கிறவர்களே, நான் பராக்கிரமத்தை செய்ய போகிறேன், அதை அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நான் எங்கேயோ தூரத்தில் இருக்கிறேன், எல்லாராலும் கைவிடப்பட்டு நிலைமையில இருக்கிறேன், மறைந்துக்கிட்டு வாழறேன், எல்லாராலும் மறக்கப்பட்டுட்டேன், நான் வெளியில இருக்கிறேன், எனக்கு யாரும் சப்போர்ட் இல்லை, எனக்கு யாரும் உதவி செய்ய யாருமே இல்லை. என் அன்பு தேவ பிள்ளையே, ஆகாரை போல, ஆகாருடைய பிள்ளையை போல வனாந்தரமான வாழ்க்கையில அழுது புலம்பிக்கிட்டு இருக்கலாம். ஐயோ, எல்லாம் என்னை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, என் வீட்டார் எனக்கு சத்துருவா மாறிட்டாங்க, எனக்கு விரோதமாக என்னுடைய மக்கள் எழும்பிட்டாங்க, நான் துரத்தப்பட்ட நிலைமையில இருக்கிறேன், தாவீதை போல ஓடிக்கிட்டே இருக்கிறேன். என்னதான் அந்தஸ்து ஆஸ்தி இருந்தாலும் பதவி இருந்தாலும் என் வாழ்க்கை துரத்தப்பட்ட வாழ்க்கை போலவே தாவீதை போலவே இருந்து கொண்டிருக்கிறது, எனக்கு யாரும் இல்லையா என்று சொல்லி என் அன்பு தேவ பிள்ளையை மறைந்து ஒளிந்து கொண்டு தூரத்தில் இருந்து கொண்டு அழுது கொண்டிருக்கலாம். தூரத்தில் இருக்கிறவர்களே, நான் செய்கிறதை கேளுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுவார்.
அவர் சமீபத்துக்கு மாத்திரமல்ல தூரத்துக்கு தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி எரேமியா 23:23 சொல்லுகிறது. சமீபத்தில் இருக்கிறவர்களே, என் பராக்கிரமத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நான் உங்களோடு கூட இருந்து செய்ய போகிற பெரிய காரியத்தை பாருங்க. தூரத்தில் இருக்கிறவர்களே, ஒருவேளை வியாதியில் ஹாஸ்பிட்டலில் நீ படுத்துக்கிட்டு இருக்கலாம். ஐயோ என்னை வந்து பார்க்க ஒருவர் இல்லை, என்னை உபசரிக்க ஒருவர் இல்லைன்னு சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நான் சமீபத்துக்கு மாத்திரமல்ல தூரத்துக்கும் தேவனாய் இருக்கிறேன். சங்கீதம் 107:20 என்ன சொல்லுகிறது? அவர் வசனத்தை அனுப்பி சுகப்படுத்துகிறாராம். தூரத்தில் இருக்கிற உனக்குள்ளாக கர்த்தருடைய வார்த்தை சுகமாக்குற வார்த்தை யெகோவா ரஃபா என்கிற நாம உனக்குள்ளாக இறங்கி வந்து சுகத்தை கொடுக்கிறது. ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, தூரத்துக்கும் தேவன்தான், சமீபத்துக்கும் தேவன்தான், இப்பொழுதும் நம்முடைய தேவன்தான். இப்பொழுது நம்ம கூட பேசிக் கொண்டிருக்கிற தெய்வம் நம்முடைய தெய்வம், நம்முடைய செல்ல தெய்வம், நம்மோடு கூட இருக்கிற தேவன். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ள கலங்க வேண்டாம், கலங்க வேண்டாம். தூரமாய் போய் நின்று கொண்டு அழுதாள் ஆகார், தம் பிள்ளை சாகிறத பார்க்க முடியாம. தூரத்தில் இருக்கும் பொழுதும் ஆண்டவர் ஆகாரே உனக்கு என்ன நேரிட்டது என்றார். அவளிடத்திலிருந்து தூரமாய் இருந்த பிள்ளையும் காப்பாற்றும்படியா என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த பிள்ளையோடும் கர்த்தர் இருந்தார். ஒரு நீரூற்று நடுவாக உண்டானது. இன்றைக்கு உனக்கும் எனக்காகவும், தூரத்தில் இருக்கிற நமக்காகவும், சமீபத்தில் இருக்கிற நமக்காகவும் தேவன் ஒரு நீரூற்றை உண்டாக்கி, நான் செய்ய போகிற, நான் பராக்கிரமசாலி, நான் செய்ய போகிற பராக்கிரமத்தை பாருங்க, அற்புதத்தை பாருங்க, அதிசயத்தை பாருங்க, விடுதலையை பாருங்க, நன்மையை பாருங்க, ஆசீர்வாதத்தை பாருங்க என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. தேவனால் எல்லாம் ஆகும், தேவனால் எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. ஆண்டவர் நாம மகிமைப்படுவதாக. பயப்படாதீங்க. நான் தனிமையில் இருக்கிறேன், தள்ளப்பட்டுட்டேன், என் கூட யாருமே இல்லை, ஒதுக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறேன், ஏதோ ஒரு மூலையில் என்ன தள்ளிட்டாங்க. இல்லை, அந்த மூலையில தான் கர்த்தர் உன்னோடு கூட இருக்க. அந்த மூலைக்கு தான் கர்த்தர் உன்னை தலைக்கல்லாய் மாற்ற போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் தூரத்திலிருந்தும் அற்புதம் செய்ய முடியும், சமீபத்தில் இருந்தும் உனக்கு அற்புதம் செய்ய முடியும். நீ எந்த நிலைமையில இருந்தாலும் உனக்கு ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். ஏன்னா அவர் பராக்கிரமசாலி. அடித்தட்டில் போய் படுத்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் அந்த இடத்துல உன்னை தட்டி எழுப்பி உன்னை செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய வைக்க என் தேவனால் கூடும். ஹல்லேலூயா. பயப்படாதிருங்க. ஐயோ என் பிள்ளை தூரமா இருக்குது, யாருமே இல்லைன்னு சொல்லி கவலைப்படாத தாயே. என் கணவர் தூர தேசத்தில் இருக்கிறாரு, என் பிள்ளைகளை நானும் இங்கே இப்படி பாடுபட்டு இருக்கிறேன், என் வீட்டுக்காரர் அங்கே பாடுபட்டுட்டு இருக்கிறாரு, என் மனைவி அங்கே பாடுபட்டுட்டு இருக்கிறாங்க, நான் அங்கே இப்படி இருக்கிறேன், என் பிள்ளை என் மனைவி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க தூர தேசத்தில். பயப்பட, அந்த இடத்துலையும் கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் இருக்கிறார், பயப்படாத.
குடும்பத்தை குறித்து உன்னை குறித்து பயப்படாத. எல்லா நிலைமையிலும் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். எந்த நிலையில் இருந்தாலும் நம்மளை தள்ளாத தேவன் இயேசு ஒருவர் நம்ம கூட இருக்கிறார். பயப்படாதிருங்கள், அவர் பராக்கிரமசாலி. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட நீர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தூரத்திலிருந்தும் ஆண்டவரே அப்பா சமீபத்திலிருந்தும் நீ செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கிறது அப்பா. அந்த பயங்கரமான காரியங்களை, அற்புதமான காரியங்களை, அதிசயமான காரியங்களை, நன்மையான காரியங்களை, சுகமாக்கக்கூடிய காரியங்களை, விடுதலைக்குரிய காரியங்களை மொத்தமாக எங்களுக்கு செய்வீராக. நாங்கள் எங்கள் கண்கள் காணட்டும், அதிசயம் நடக்கட்டும். இயேசுவின் ரத்தம். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற கர்த்தர் ஆசீர்வதிங்க. அன்பாக 2 நாள் ஆண்டவரே அழைத்து பயன்படுத்திக் கொண்ட அன்பு ஊழியக்காரருடைய குடும்பங்களுக்காக, ஜெபித்த விசுவாசி குடும்பங்களுக்காக, JCS மக்களுக்காக, ஆண்டவரே பிரேயர் பார்ட்னர்களுக்காக, பிரேயர் அங்கத்தினர் இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.